காயெல்லாம் பரவாயில்ல, செடிக்கு இந்த முடி காய் இருந்துச்சு, பறிச்சு இருந்தேன்.
ம். ம்.
மழை வரலன்னு நனையலைன்னாக்கு இப்போ வரமாட்டேன்.
ம்.
மழை வந்துருச்சு.
ஆமாம், சாப்பிடாம போய் உன்னை வேலை செய்ய சொன்னாங்க அப்படி.
எனக்கு இப்ப இப்படி வேலையெல்லாம் செஞ்சால் உக்க களைப்பு வெட்டினா தான் இடுப்பு நிற்காது.
ம்.
இப்படி வேலையெல்லாம் செஞ்சாக்கா நல்லா செய்வேன்.
இப்போ பழமாக பெருக்கி வைக்கட்டுமா?
ஆ, பழத்தை வரைய காயை வரைய கொடு.
ம்.
இந்தா இப்போ இப்போ பெய்யுதா, இப்படித்தான் மழை வந்துருச்சு அப்படின்னு.
மறுபடிக்கும் மழை வந்துருச்சா?
ஆ.
என்னடா இது,
ஆ.
இவ்வளோதானே இன்னைக்கு?
பரவாயில்ல. அப்புறம் என்ன என்ன விடியால அந்த பையன் இந்த வெங்காய பூவெல்லாம் உடச்சி போட்டு போட்டு வெங்காயத்தை சீக்கு வந்துருச்சு. ஏதாச்சும் கால் பிரிஞ்சு கால் உடையவும் சீக்கு வந்துருச்சு.
சரிக்கா.
ஏதாச்சும் போட்டால் ஆகும் சொன்னால் ஆகும் அப்படிதான் அதை ஒடிச்சு இந்த பூவுகளை போட்டுவிட்டு கொல்ல நேரம் வந்து இந்த இந்த மாதிரி இப்போ வந்து நினச்சி போச்சு.
ம். இங்கிட்டு வா.
நனையாமல் இருந்து வச்சு வரத்துக்கு நனையாமல் இருக்கிறது போய் அங்கே போய் பாறைக்கடி உட்காந்துக்கிட்டு நனையாது.
ஆ, போக வேண்டியதானே அங்கே? அந்த சலகர் பாறைக்கு போக வேண்டியதானே?
தலையிறது பாறை இங்கே இருக்குது, அங்கிட்டு பாறை இருக்குது.
இப்போ புளியா மரத்துக்கல்ல நின்று வரியாக்கு?
ஆஹா, புளியாமத்தும் போல் ஒன்றும் போல் பாறைக்கடி இருந்து ஒய்ய கொண்டு வரட்டா.
ஆ. ஆ.
அங்கே இருக்கலாம் நாலஞ்சு பேர்.
ம்.
எப்போ மழை வந்து மாடார் ஓடிட்டு போனால் அந்த பாறைக்கடிக்கு போய் உட்காந்துக்குவேன்.
ம்.
இப்போ மழை நின்று வச்சுன்னு வந்தாக்க இப்படி பேஞ்சா அப்புறம் நனையாதா?
நனையத்தான் வேணும்.
ஆ, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
இங்கிட்டு போய் இருந்திருந்தா கஞ்சி ஊற்றிட்டு வந்திருப்பேன் வர்றப்ப.
ஏன் விடியால கொள்ள நேரம் வரல இங்கே இருந்தம்மா.
ம்.
கூட்டம் வந்துருக்குது எங்களுக்கு போகிறது அப்படின்ட்டு ஆவரம் பூவு இந்தா இப்படி மொத்த மொத்தையாக பூத்து கிடக்குது.
ம். ம்.
நேற்று போய் அங்கிட்டு பார்த்துட்டு இருந்து பூத்துருந்துச்சு நிறையா.
ஆ.
பூவை பிடுங்கி ஈரத்தில் போட்டால் அழுகி போயிடும், என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க நான் சுற்றி வர நின்று பார்த்துருந்து கொஞ்சம் சுண்டைக்காய் மெயின் இருந்துச்சுப்பா.
ஆ.
நேற்று பிடுங்கினது முனி முனி, இன்னைக்கு பிடுங்கினது பெருசு பெருசு.
ம்.
பறித்து மல்ல ஓட்டிட்டா அப்படியே நாங்கள் பறிச்சு இருந்தேன். மழை நின்று வச்சுடான்ட்டு பரப்பிட்டு வரேன்.
ம். சுண்டைக்காய் எங்கள் பாட்டி இன்னைக்கு நிறையா பிடிங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் பழுத்த பழம் பூரா பெருக்கணும். பெருக்கிட்டு இதை தனியாக காய வைக்கணும். காயை தனியாக கொட்டி காய வைக்கணும். கொட்டி தானே காய வைக்கணும்.
ம்.
விதை வெளியே போகாமல் தட்டணும்.
அந்த பழத்தை நான் இந்த அரைப்பழமெல்லாம் பறிக்கிறதுல போட்டு
அரைப்பழமெல்லாம் பெருக்கிட்டேன்.
எல்லாம் பொறுக்கி போடுங்க. போய் நனைஞ்சது நனைஞ்சிட்டேன்.
எங்கே நனையிற? இரு, போவ, மழை நிற்கட்டும்.
நான் தூறிக்கிட்டே தான் இருக்குது. போய் துணியை துவைச்சி போட்டு கஞ்சி வச்சுட்டு கொடை எடுத்து வரேன். கொடை உடங்கினாருன்னு தேடணும்.
அந்த வாரம் கொடை அங்கே வச்சுருக்கேன்டா.
வடியா வடியா ஓய் ஓயின்னு இருக்கிற மாட்டை விட்டு பிடிக்கி போட்டு தின்னு வச்சுக்கிது.
நான் என்ன பண்ணிட்டு இங்கே உக்காந்துருந்தேன். மழை வரவும் இறங்கிருச்சு. அப்புறம் கொடையை பிடிச்சி போய் விரட்டி தான் விட்டு வந்தேன். எனக்கு முன்னாடி வருது டாமி.
அது அதுக்கு இதே பழப்பாட்டுக்குது.
இதையும் கூட்டி போ, இன்னும் இது கஞ்சி குடிக்காமல் இருக்குது.
ம் சா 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 வா வா வரமா நின்றுட்டேல.
டாமி போ, அம்மாயோட போய் சாப்பிட்டு வா போ.
வா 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 ஏமி வா வா
போ டாமி, போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வா போ.
வா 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 வா.
கிளம்பிருச்சு எங்கள் பாட்டியோட போய் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க.
ம் வந்து வா வா வா
மணி பன்னெண்டு ஆகுது, இப்போ தான் சாப்பிடவே போகுது.
வா வா ஏமி வா
இது பூரா எப்போ பெருக்கி வைக்கட்டும். டாமி போகலையா? சரி வா, நான் கூட்டி போகிறேன் வா.
ஏமி வா.
வரலையா? நீ போ. ஆ.